நம்மகிட்ட வேலை பார்க்குறவர் வந்து இந்த ஓட்டையை நான் அடைக்க சொல்கிறேன். அவருக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எப்படி அடைக்கிறாருன்னு இப்போ பார்ப்போம். அடைக்க ஆரம்பிங்க. முதல் என்ன செய்ய போகிறீங்க?
தண்ணி ஊற்றிக்கிறணும்.
சரி
சூண்டு போட்டுக்கணும்.
சரி சரி சரி. அதாவது ட்ரைனிங் கொடுக்குறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும்.
எஸ்,
அடுத்து என்ன செய்ய போகிறாருன்னு பார்ப்போம். கலவி அப்பி வச்சுருக்காரு. அதாவது அப்பப்போ சின்ன சின்ன ட்ரைனிங் கொடுத்தாத்தேன் நல்லா பழகுவாங்க. அந்த செவரு இந்த செவரு ஒரே மட்டமாக இருக்கணும். சரியா? பார்த்துக்கோங்க. மணியாசா போட்டிருக்காரு. அதை எப்படி ஃபினிஷிங் பண்ண போகிறான்னு பார்ப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகளை மொதல் அடைக்க விட்டோம்னா தான் அடுத்து ஃபியூச்சரில் வந்து பெரிய சுவர்கள் அடிக்கும்போது அவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. தவறு தவறு. மணியாசை நல்லா போடுங்க. ஒரு வேளை சுவர் கூட மேடு பள்ளம் இருக்கும். அதை வந்து நிறுத்தி நிதானமாக போடணும். எப்படி இருக்குது? இருங்க இருங்க. மேலே மட்டமாக இருக்குது, இங்கே வந்து எப்படி இருக்குது?
கீழே போடணும்.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி போடணும். ஒரு வேளை செவரு மேடு பள்ளம் இருந்தாலும் நம்ம போடு சரி கட்டுறது சரி கட்டிடும் கரெக்டாக. இப்போ ஓரளவுக்கு தேத்தி கொண்டு வந்திருக்காரு. வெள்ளை அடிக்கிறதுக்கு ஆள் தனியாக விட்டுருவோம். பூசுறதை மட்டும் இப்போதைக்கு பாருங்கள். அவ்வளோதானா?
இந்த லேசாக மேடு இருக்க தான் செய்யுது. சரியா? இதை இப்போ நான் சரி பண்ணி உங்களுக்கு இப்போ தெளிவாக்கி காட்டுறேன் பாருங்கள். எடுங்க. அதாவது நம்ம மணியாச்சி போடுறதுலே இருக்குது. அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டோம்னாவே ஒன்றுமே செய்ய முடியாது. கொண்டு வாங்க, பக்கத்தில் பாருங்கள். எதுவும் தெரியுதா? எதுவும் தெரியுதா? ஒன்றும் தெரியாது. இதுதான் ஃபினிஷிங்.